வணக்கம் Wind Fisherman. நம்ம தூத்துக்குடியில் ரீசெண்டாக செம மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதனால வந்து தண்ணி வந்து நிறைய டேமில் கட்டிருச்சு. இப்போ அதை ஃபுல்லாத்தையுமே திறந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பூராமே பார்த்தீங்கன்னா சாக்கடை பாலம் வழியாக கடலுக்குள்ளே போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு டேரெக்டாக. இப்போ அதுலேருந்து தேலி மீன், அதுக்கப்புறம் ஜிலேபி மீன் நிறைய பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சின்ன பசங்களாம் நிறைய பிடிச்சிக்கிட்டு இருக்கானுவ. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க தம்பிமாருங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த கான்வாய் தண்ணியில் வந்து நல்லா பெரிய பெரிய மீன்களாக பிடிச்சிருக்கானுவ. ஜிலேபி, தேலி, எவ்வளோ மீன்கள் அப்படி துடிக்க துடிக்க பிடிச்சி வச்சிருக்கானுன்னு பாருங்க. இது என்னன்னா ரீசெண்டாக நம்ம தூத்துக்குடியில் கனமழை பெஞ்சது. அதுலேருந்து நம்ம அணைகள் எல்லாத்தையுமே திறந்து விட்டுட்டு வராங்க. அதுலேருந்து வந்த மீன்கள் தான் இது பூராமே. எல்லாமே நல்லா பெரிய பெரிய மீனாக உயிரோட தூக்கி வச்சிருக்கானுவ. சரி உள்ளே வச்சிருக்க, அடுத்து துண்டியை போட ஆரம்பிங்க. இது வரைக்கும் அவன் பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா சாக்கு நிறைய பிடிச்சி வச்சிருக்கானுவ.
அந்த வீடு வாங்க, அங்கிட்டு பாப்போம்.
அப்படியா?
அங்க வாங்க, அங்க வாங்க. சாக்கு காட்டுங்கம்மா.
அதில் யாரும் தண்ணி போட்டு வச்சிருக்கிய?
இங்க பாருங்க என்ன.
இங்க பாரு, லஞ்சு பேக் நிறைய ஃபுல்லா ஜிலேபி மீன்களை அள்ளி போட்டு வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, பாருங்க.
பைய தூக்கி
கொட்டி.
எவ்வளவு மீன் கிடக்குன்னு பாருங்க. இல்ல இதுலயே ஒரு 10-15 கிலோக்கு மேல கிடக்குமாடா.
ஆமா,
இவ்வளவு மீன்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க? இதை எல்லாத்தையும் ஆளு வைக்க போறீங்களா?
எல்லாம் சாப்பிடுவோம். ஆமா,
எவ்வளவுக்கு போகுது ஒரு கிலோ? இது 400 ரூபாய்க்கா போகுது ஒரு கிலோ. பரவாயில்ல. இன்னும் தம்பி மாதிரி நீங்க மட்டுமே ஒரு 10 கிலோன்னு வச்சாலுமே பைத்துனாங்க 40, 4000 ரூபாய் உழைச்சிட்டீங்களே. 4000 ரூபாய்க்கு உழைச்சிருக்கானுங்க பாருங்க, மொத்தமா அவ்வளவு பேரும் சேர்ந்து. சரி அவ்வளோத்தையும் அள்ளி போட்டு தூண்டிய போட ஆரம்பிங்க. இன்னும் கொஞ்சம் வளைங்க, அவ்வளோதானே.
ஏய், பெருசுல வந்து முடிச்சு. ரொம்ப ரொம்ப சின்னதா எடுக்காத, ரொம்ப சின்னதா உள்ள போடாத, ரொம்ப சின்னதா உள்ள போடாத சொல்றேன். அதை எடுத்து போட்டுரு வெளியே.
தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க, எவ்வளவு ஸ்பீடா ஓடுது. தம்பி தூண்டில இற என்னென்ன போடுறீங்க? இற கிடையாதா? இல்ல அப்படின்னா இவ்வளவு மீன்களை எப்படி பிடிச்சீங்க? இற இல்லாம தான்
உடம்புல கொழுவிரும், உடம்புல கொழுவிரும்,
இவ்வளவு மீன்களை எப்படி பிடிச்சீங்க? என்ன இறை போட்டுல?
கொழுவி கொழுவி பிடிச்சோம்.
உடம்புல கொழுவிரும்.
சும்மா உடம்புல கொளிருமா?
கொழுவி பிடிச்சிருவோம். தண்ணியில போடும்போது தூண்டு உடம்புல கொழுவிரும்.
இங்க பாருங்க, இறையே இல்லாம இவ்வளவு மீன் பிடிச்சி வச்சிருக்கானுவங்க. நம்மளா ராளை வாங்கிட்டு போய் தான் பிடிப்போம். இவன் இறையே இல்லாம இவ்வளவு மீன்கள் பிடிச்சி வச்சிருக்கானு. ஒரு 15 கிலோட்ட மீன் பிடிச்சிருக்கானுவ. பாருங்க, அந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த கச்சா கோரு கச்சா வச்சு மீன்களை அள்ளி அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. அந்த சாக்கு அரை சாக்கு வரைக்கும் மீன்களை அள்ளி வச்சிருக்கானாங்க. அரை சாக்கு வரைக்கும் மீன்களை பிடிச்சி வச்சிருக்கான். நான் பக்கத்துல போய் காட்டுறேன் உங்களுக்கு.
அங்கே பாருங்க மீன் மாட்டிக்கிட்டுங்க உள்ளக்க. இப்போ அடுத்த ஒரு கச்சா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. என்ன கச்சானா இது பிராமுட்டா கச்சா. அந்த ஒரு சின்ன சின்ன சங்கு மாதிரி இருக்கும், அதுக்குள்ள கச்சா தான் இது. போடு, அதில் ஒரு மீன் மாட்டிக்கிட்டா மாட்டலையா?
போன மட்டும் வெளில வந்துட்டாங்க. அந்த டைம்ல நான் இவ்வளவு பெருசு பிடிச்சேன்.
போடு, இன்னொரு தம்பி அடுத்த ஒரு மீனை தூக்கிட்டான். எதுல அடி இருக்கு அப்படியே காட்டு. இங்க பாருங்க, வெறும் தூண்டி தான் போட்டிருக்கான். எத்தனை தூண்டில தம்பி போட்டிருக்க? 2-3 தூண்டி தான் கொடுத்து போட்டிருக்கான். 4 தூண்டி போட்டிருக்கான். அதுல ஒரு தூண்டில அடி ஏறி கிடக்குங்க. எப்படி விழுந்திருக்கான்னு பாருங்க வசமா. சரி, அப்படி தட்டி கையில தூண்டி அடிக்கிற போதுல பார்த்து கவனமா தட்டு.
முள்ள பாத்துக்கோ.
மீனை நல்லா ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்க, மீனை துண்ண விட்டுறாத. போடு, அங்க பாருங்க, அந்த கச்சால ஒரு மீனை தூக்கிட்டாங்க.
கச்சா தூக்கி, கச்சா தூக்கி.
ப்ரோ ப்ரோ
கச்சா தூக்கி, கச்சா தூக்கி, கச்சா தூக்கி.
இங்க பாருங்க, அந்த கச்சால ஒரு பெரிய ஜிலேபி மீன் மாட்டிருக்குங்க. 2 மீன் மாட்டிருக்கு. போட, அடுத்த ஒரு மீனை தூக்கிட்டான். காட்டு, மேலே தூக்கி காட்டு மேலே. இப்போ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ஜிலேபி மீன் தாங்க.
அதை பொரிச்சு சாப்பிடுவோம் தான், வேற வழி இல்லை.
இது பொரிச்சோம்னா தான் நல்லா இருக்கும்.
பொரிச்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா குழம்பு வச்சா சேராயிடும்.
குழம்பு வச்சோம்னா முரண்டோட அடிக்கும். குழம்பு வச்சா முரண்டோட அடிக்கும்.
ஆத்து தண்ணி கடை தண்ணிக்கு போனா உப்பு வந்துடும். அது
போடுங்க, அடுத்து ஒரு பெரிய மீனை தூக்கியிருக்காங்க. எதுல அடி இருக்குன்னு பாருங்க, கரெக்டா வயிற்று பகுதியிலே அடி விழுந்திருக்கு.
அப்படி அப்படி விடு, அப்படி
அப்படிதான் அப்படிதான்.
மாத்திரை அடிக்குதுப்பா, மாத்திரை அடிக்குது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, முடிச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சுது. அப்படியே அப்படியே பைக்ல போடுங்க பாப்போம். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
இல்ல துள்ளுது பாரு, பைக்கில் எடுத்து போட்டுரு.
எவ்வளோ பேர்
பைக்ல எடுத்து பண்ணல, நான் பாடுறேன். நோடி
பார்த்து பிடி தம்பி, முள்ளு இருக்கும் அதுல.
எப்படி துள்ளுது வந்து
போடு, இதுல போடு, இதுல போடு, அது இதுல போடு.
இந்த பெருசு வாழை காட்டுது.
நல்லா பெரிய ஜிலேபியா தூக்கியிருக்கான். இப்போ இந்த தம்பி மாதிரியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாக்கு புறாமே பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சி வச்சிருக்காங்க. தட்டலாமா கீழக்க? தட்டி கட்டலாமா?
அது தட்டுட்டு அதுதான் சார்.
தட்டி காட்டுங்க பார்ப்போம்.
எப்ப மீன் கடிச்சு
சின்ன மீன்ல கிடக்கு. ஏ ஒரே இடத்துல தட்டு, எல்லா இடத்துலையும் தட்டாத. பாருங்க, இது எல்லாமே ஜிலேபி மீனாக தான் பிடிச்சி வச்சிருக்கான். உள்ள எடுத்து போட்டுருங்க, பைக்கில் எடுத்து போட்டுருங்க, போதும். இதுல ஒரு 10 மீன் கிட்ட கிடக்கும். ஒரு 2-3 கிலோட்ட மீன் இருக்குங்க இதுல மட்டுமே. பைக்கில் அள்ளி போடுங்க தம்பி.
இந்த பையங்களை அனுப்பிடுவேன்.
களி நண்டு ஓடுதா? ஏ நண்டு எப்படில ஓடும்?
நாங்க மீன் பிடிச்சதால எங்களுக்கு டீ வாங்கி தந்திருக்காங்க. அவினாஷ் கழட்டி உள்ள வச்சிரு டீ.
உங்க ஐடி கார்டு என்னது?
Wind fisherman போடு. இன்னொரு மீனை தூக்கியாச்சு.
நீங்க சாக்குள் லோக்கோ கூட சமைக்கிற வீடியோ எடுத்திருப்பீங்களோ?
காட்டுங்க அண்ணா, அந்த மீனை காட்டுங்கண்ணே.
அண்ணே
இப்போ அந்த அண்ணன் வந்து ஒரு மீனை தூக்கியிருக்காங்க. இதுவுமே ஒரு ஜிலேபி மீன் தான். இப்போ இந்த மீன் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போய்கிட்டு இருக்குன்னா நேராக கடல் நோக்கி தாங்க போய்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலி வந்து இது சாக்கடை பாலம். இப்போ வந்து மழை தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால டேம்லாம் உடஞ்சி ஓடுறதுனால அந்த டேமில் உள்ள மீன்கள் ஃபுல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்குள்ள தான் போய் இந்த தண்ணி ஃபுல்லாக கலக்கும். கடலுக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா அந்த மீன்கள் ஃபுல்லாமே இறந்து போயிருங்க. நல்லா எவ்வளோ ஸ்பீடாக ஓடுதுன்னு பாருங்களேன் தண்ணி.
வச்சிட்டேன். குடி மீன் ஏழு.
அவங்க பாருங்க, 2 மீனை தூக்கியிருக்காங்க.
நான் பெருசு
நல்லா பெரிய பெரிய ஜிலேபி மீனாக தான் அங்கே பிடிக்கி. எப்படி இது ஒரு அரை கிலோ இருக்கும் அந்த அண்ணன் கையில் வச்சிருக்கிறது. பார்த்து ஏழு தம்பி, ஏன்னா இங்கே காட்டு.
இருக்கு.
இங்க பாருங்க, நல்லா முரட்டு ஜிலேபியை தூக்கியிருக்காங்க இவன்.
அது சும்மா தானே கொண்டு.
கரெக்டாக தம்பி உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன தம்பி சைஸுக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கு ஜிலேபி. அடுத்த ஒரு மீன் மாட்டிருச்சுங்க. காட்டுங்க ப்ரோ, ப்ரோ தூக்கி காட்டுங்க லைட்டா. பாருங்க, நல்லா பரும் ஜிலேபிங்க இது. எப்படி முக்கால் கிலோ இருக்குங்க இந்த ஜிலேபி மட்டுமே. பார்த்து ப்ரோ, கையில காலில் குத்திர போகுது. போடு, அந்த ப்ரோ ஒரு மீன் தூக்கிட்டாரு. அடுத்த ஒரு மீனை பிடிச்சிட்டானுவ. கரெக்டா இது பாத்தீங்கன்னா சென்னிலே அடி ஏறி கிடக்குங்க.
ஐபோன் 16.
இதை பிடி, இதை பிடி.
அந்த பையன் இருக்கான்ல, டீ எப்படி குடிக்கான் வீடியோ போடுங்க.
ஆ என்னல
இந்த டீய வாயால குடிக்காம எப்படி குடிக்காம பாருங்க.
எப்படில குடிச்சாண்டிய தம்பி, எப்படில குடிச்ச?
டீ என்ன மூக்கொலியா ஊத்துறான்.
எத
இந்தா அவன் குடிக்கிறது.
பாருங்க, அந்த பாட்டில பிடிக்காங்க மீன். வாட்டர் பாட்டில பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அங்க பாருங்க. இங்க பாருங்க, தம்பி இன்னொரு மீனை தூக்கியிருக்கான். நல்லா பெரிய ஜிலேபி மீனுங்க இது.
அந்த அண்ணனை குடுப்பியா?
இல்ல தம்பில, இந்த பைக்கில போடல.
அந்த அண்ணனை குடுப்பியா?
ஆமா, குடிக்கிறதுக்கு வேணும்.
தட்டுங்கண்ணே, தட்டணும்.
தட்டி போடுங்க.
இப்படி இப்படி
இது பாருங்க, செம்மையா ஒரு சின்ன மீன். அப்படிலாம் கிடையாது, பிடிக்கலாம், சாப்பிட தான் கூடாது.
இப்ப நான்
இல்லை அப்பல சின்ன மீனை வாங்கி போட வேண்டியது இல்ல.
ஒரே
புடிச்சு போடலாம் அப்படின்னா நசுக்காத, நசுக்காத.
போடு, இல்ல முரட்டு மீன்ல.
அதை எடுத்துரு சின்னது.
பாருங்க, நல்லா முரட்டு மீனுங்க இது.
கிலோ எப்படி காலை வச்சுக்கிட்டோம்.
என்னாச்சு? அலே பிச்சுடு போட்டுடு.
போடாங்க.
நல்லா பெரிய மீன்.
ஏய் கேரு டேய், தாங்காது. வேண்டாம், அது வேண்டாம், சின்னது வேண்டாம், பெருசுதான் வேணும்.
எனக்கா கரம் பிடிக்க பாரு. சடன் அவுத்துல
இல்ல காலை வச்சு அமைக்க கொண்டுருவான் போலயே.
நம்ம கிட்ட கேட்டவனே லேசா
அங்க போறக்குள்ள பொழைக்குமான்னு தெரியல.
அதெல்லாம் பழச்சிருவாப்ல, நல்ல தண்ணியில போட்டா பழைக்கும்.
ஐயா
ஜிலேபி இதுதான் கணக்கு.
பாத்து
அவன் பிடிச்சாப்புல
ஐயா நான் குடிக்கல. போடுங்க போடுங்க.
எங்களுக்கு தெரியும். எங்க கொண்டில பிடிச்சா குண்டில இருக்கும் மீன்.
ஸ்னோவிங் களத்துல இறங்கிருக்கான்.
தாத்தா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேலி மீனை பிடிச்சிட்டாங்க.
உட்காந்து கேலி பிடிச்சாப்ல.
ஏய் ஓடுதே. தக்காளி இல்ல தேலி.
எப்படி உருளுதுன்னு பாருங்க.
தாத்தா தக்காளி தேடி பிடிச்சிட்டாங்க. மண்டையில ஒரு பூச்சி பூச்சி இருக்கு. இந்த மீன் தான் நானும் பிடிச்சேன். பூச்சி பூச்சி மீன்.
அங்க பாருங்க சைஸ். முரட்டு தேலி மீன் பிடிச்சிருக்காங்க.
முரட்டு தேலி பிடிச்சிட்டாங்க. இப்ப பாருங்க.
சரியான சைஸ். அப்ப தட்டி காட்டினால அந்த சின்ன பேர்
நம்ம சைஸ்ல நம்ம பிடிச்ச சைஸ் தான்.
முரட்டு தேலி தூக்கி காட்டல தம்பி. அதை
தம்பி தூக்கி தம்பி வேலை ஏலே தம்பி, ஏலே தூக்கி ஏலே தம்பி.
தூக்கி காட்டுங்க. தூக்கி காட்டு தம்பி.
தூக்கி காட்டு.
தூக்கி காட்டுங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு
கரெக்டா மீன் வயிற்றுலேயே அடி அடி கிடக்குங்க.
ஒண்ணு இல்ல போ.
நடு வயிற்றுலேயே விழுந்திருக்கா மீன்.
அவ்வளோதான் முடிச்சு.
அவ்வளவுதான் முடிஞ்சுது.
அவ்வளவுதான் முடிஞ்சு. கவரோட தூக்கிட்டாங்க.
இந்தாயா
கவர் கவர் காட்டுங்க.
பேப்பரா உன்னை பேப்பரை செலுத்தினா உங்க அம்மா என் கையில ஏறிட்டுவான். அவ்வளோதான் முடிச்சு கதை.
கதை முடிஞ்சா.
அவ்வளோதான்.
பையன் கொடுத்துருங்க.
மீன் டாடா பை தூக்கிட்டு வாங்க.
டாட்டா பாயா.
எப்படி போகுது மாமி?
இங்கே தண்ணியில போக கூடாது. நீ தண்ணியில போவாத உனக்கு அளவு.
வளர்ந்தா
அவ்வளோதான்.
அடுத்த மீன்.
இந்த அவள்ட்ட கூட இப்படி பாக்கி.
இதானே என்னாச்சு? இந்த ஜிலேபி.
ஜிலேபி.
இது வந்து
இது தேலி மீன். தேலி.
கடலுக்குள்ள போயிருந்த புடி.
அடுத்த ஒரு தேலி மீன் தூக்கிட்டாங்கப்பா. தூக்கி காட்டுங்க.
வடனா
தூக்கி காட்டுங்களா, மேல தூக்கி காட்டுங்களா மீன். இங்க பாருங்க, ரவுண்டு தம்பிங்களா?
வடனா.
பிடிச்சாரு வடை.
சரியான மீனுங்க இது. அதுக்கு கொஞ்சம் சின்ன மீன் தான். இப்படி பாத்தீங்கன்னா முரட்டு ஒரு ஜிலேபி மீன் தூக்கியிருக்காங்க. இங்க பாருங்க,
தட்டி போடு.
எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. விக்கும்ல, ஏன் விக்காதுல?
விற்க மாட்டாது, வாங்க
இல்ல வாங்குவாங்க. கிலோ 70 ரூபாய்க்கு போவோம்.
சும்மா இரு, நீ வேற சாக்கு நிறைய கொண்டு போய் வேண்டான்ட்டானு.
கிலோ 70 ரூபாய்க்கு போவோம்.
புடி சரத்தை புடி.
கிலோ 70 ரூபாய்க்கு போகலாம் தம்பி, எனக்கு தெரியாதா?
தட்டி போடு மாப்பிள, போடு போ.
தட்டி உள்ள ஜாரத்தை வந்துட்டு வாங்கி
தட்டுவான் தட்டுவான். இல்ல மெதுவா தட்டுனா வச்சிடாத. கெண்ட பிடிக்கானால
கீழே கீழே போட்டுரு, கீழே போட்டு தட்டு.
எடுப்பானா மொத்தமா
தூக்கி வச்சு தட்டாத, கீழே வச்சு தட்டு.
தூண்டி ஆறிடாமே, தூண்டி ஆறிடாம
இல்ல எடுப்பாங்களே.
எடுப்பாங்களே.
யார் வண்டியில? ஆமா அண்ணன் மனவ
கொண்டு போ, போடு. வாய் கிழிச்சிட்டோ
சாக்குல படுங்க போ.
போடு போ.
அப்படி பிடிச்சனா செத்துருமால.
அந்த இதுல போட்டு ஊருக்கு எப்படி போறது?
அப்படியே புடி. ஆ போ, கொண்டு போ.
அந்த இதுல போட்டு அலே.
சும்மா மண்டையை பிடிச்சிட்டு போல. மண்டையை பிடிச்சிட்டு போவானா?
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ கடைசியாக ஒரு தேலி மீன் நல்லா பிடிச்சிட்டானுவ. ஆனால் தொடர்ந்து மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ நான் இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க.